ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம கேப்டன், இளைய கேப்டன், சின்ன கேப்டன், அதாவது நம்ம விஜயகாந்த், அதேமாரி சண்முக பாண்டியன், விஜய் பிரபாகரன், இவங்க மூன்று பேருமே ஸோ திரைத்துறையில் அதிகமாக சாதித்தவர் யார், அதேமாரி சிறந்தவர் யார் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. ஸோ அந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்ப வந்து புதுமையாகவும் கொஞ்சம் வித்தியாசமாகவும் வந்து இருக்கும். இவங்க மூணு பேர்த்தில் முதல்ல பார்க்க போகிறவங்க நம்ம விஜய் பிரபாகரன் அவர்கள் தான். அதாவது சின்ன கேப்டன் அப்படின்னு வந்து செல்லமாக அழைக்கப்படுற நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட மூத்த மகன்.
நம்ம விஜேபி பொறுத்தவரை, அதாவது நம்ம விஜய் பிரபாகரன் அவர்களை ஷார்ட்டாக விஜேபி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இவர் வந்து சினி ஃபீல்டில் வந்து முதல்ல கால் எடுத்து வச்சிருக்காரா அப்படின்னு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கேட்பீங்க. சினி ஃபீல்டில் இவர் நடிக்கிறதா தான் முதல்ல வந்து இருந்துச்சு. ஸோ சினிமா ஃபீல்டில் வந்து விஜய் பிரபாகரன் அவர்கள் ஒரு ஹீரோ வந்து நடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் காலத்தின் கட்டாயத்தில் இவர் வந்து பாலிடிக்ஸில் வந்து போயிட்டார். பட் இருந்தாலும் விஜய் பிரபாகரன் அவர்கள் பொறுத்தவரை என் உயிர் தோழா அப்படின்ற ஒரு ஆல்பம் சாங்கில் வந்து நடிச்சிருக்காரு. இது எத்தனை பற்றி தெரியும் அப்படின்னு தெரியல. ஸோ கண்டிப்பாக யூடியூப்பில் அவைலபிளாக வந்து இருக்குது இந்த சாங். 2020 டிசம்பர் மாதம் இந்த சாங்கை வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க யூடியூப்பில், அதாவது வெளியிட்டிருந்தாங்க. ஸோ 3 நிமிஷம் 27 செகண்டு. ஸோ இந்த சாங்கை பொறுத்தவரை நம்ம விஜய் பிரபாகரன் அவர்கள் தான் வந்து ஸோ இந்த சாங் ஃபுல்லாக வந்து வந்திருப்பார், பாடியிருப்பார் வேறு. ஸோ இந்த பாடல் எழுதினவர் புரட்சி நம்பி அப்படின்றவங்க, ஜெஃப்ரி அப்படின்றவங்க வந்து இசையமைச்சிருந்தாங்க. ஸோ இந்த பாட்டு எத்தனை பற்றி தெரியும் அப்படின்றத வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த ஒரு ஆல்பம் சாங் மூலியமாக நம்ம விஜய் பிரபாகரன் அவர்கள் வந்து ஸோ இந்த ஒரு சாங்கில் மட்டும் நடிச்சிருக்காரு. அதுவும் ஆல்பம் சாங்கு, சினிமா பாட்டு கிடையாது. ஸோ அதனால தான் இதை சொல்லியிருக்கேன். ஸோ இவர் சினி ஃபீல்டில் முழுமையாக வந்து அடி எடுத்து வைக்கல. ஆனால் வந்து சினி ஃபீல்டில் வரமாரி இருந்துச்சு. ஆனால் காலத்தின் கட்டாயத்தால் பாலிடிக்ஸ் அரசியலில் வந்து போயிட்டாரு. அண்ட் இவருக்கு அடுத்தபடியாக பார்க்க போகிறது நம்ம இளைய கேப்டன் சண்முக பாண்டியன் அவர்கள். சண்முக பாண்டியன் அவர்கள் பொறுத்தவரை 2 திரைப்படங்கள் வந்து முழுமையாக நடித்து ரிலீஸ் ஆகிடுச்சு. அதில் ஒன்று அவரோட முதல் திரைப்படம் சகாப்தம் 2015 வந்து ரிலீஸ் ஆச்சு. பெருசாக வந்து எதிர்பார்த்த அளவுக்கு பெருசாக போகல, ஒரு தோல்வி தான். அண்ட் இரண்டாவதாக 2018 வெளியான மதுரை வீரன். மதுரை வீரன் திரைப்படமும் எதிர்பார்த்த அளவுக்கு பெருசாக வந்து போகல, ரொம்ப சுமாரான ஒரு கலெக்ஷன் பெற்று ரொம்ப சுமாரான ஒரு மூவி தான். ஸோ மூன்றாவதாக படைத்தலைவன் திரைப்படம் வந்து இந்த ஆண்டு 2025 வெளியாக காத்திருக்குது. ஆனால் வந்து ஸோ டேட்டு வந்து சொல்லி சொல்லி தாமதமாகி ரொம்ப டிலே ஆகிட்டே இருக்குது, கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு மேலே. அதன் பிறகு வந்து கொம்பு சீவி அப்படின்ற ஒரு திரைப்படமும் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. ஒரு நல்ல ஒரு பெரிய திரைப்படம், நல்ல ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிற திரைப்படம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம், பொன்ராம் அவர்கள் டைரக்ஷனில். ஸோ இந்த திரைப்படத்தில் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் மற்றும் சண்முகப்பன் அவர்கள் லீட் ரோல் பண்ணுறாங்க. ஸோ இதை தவிர்த்து நிறைய படங்கள் வந்து நடிக்க போய் அந்த திரைப்படங்கள்லாம் ட்ராப் ஆகி கைவிடப்பட்ட திரைப்படங்கள் வந்து இருக்குது. அதெல்லாம் நிறைய வீடியோஸில் வந்து நம்ம சொல்லியாச்சு. சண்முகப்பன் அவர்கள் பொறுத்தவரை சினி ஃபீல்டில் தான் வந்து அவரோட கான்சன்ட்ரேஷன் ஆர்வமே வந்து இருக்குது. விஜய் பிரபாகரன் அவர்கள் வந்து அரசியலில் தான் வந்து, அதாவது பாலிடிக்ஸ் தான் வந்து அவரோட ஆர்வமும் கான்சன்ட்ரேஷனும் வந்து இருக்குது. சண்முகப்பன் அவர்கள் ஒரு பேட்டியிலே வந்து சொல்லியிருப்பார், எங்கள் அப்பாவோட ஒரு கண்ணு நான், இன்னொரு கண்ணு என் அண்ணன் அப்படின்ட்டு. ஸோ இது உங்கள் எல்லாத்துக்குமே வந்து தெரியும். நம்ம கேப்டன் அவர்கள் பொறுத்தவரை ஒரு கண்ணு திரைத்துறையில் இருந்தாலும் இன்னொரு கண்ணு அரசியலில் வந்து இருந்துச்சு. திரைத்துறையை பொறுத்தவரை கேப்டன் அவர்கள் வெற்றியில் வந்து வேறு லெவலில் வந்து ஸோ சாதித்தவர். பட் அரசியலில் வந்து ஸோ சூழ்நிலையால் இவர் நல்லா வந்துட்டு இருந்தவர் வீழ்த்தப்பட்டு கடைசியில் வந்து மறைந்தே விட்டார் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம்.
வந்து
ஸோ இப்போதைக்கு இதை விட்டுருங்க, சண்முக பண்ணவர்களை பார்த்துடலாம். சண்முக பண்ணவர்கள் பொறுத்தவரை 2 திரைப்படங்கள் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆனாலும் வந்து வெற்றியை வந்து கொடுக்கல. பட் மிகப்பெரிய ஒரு 2 திரைப்படம் வந்து இருக்குது. ஒன்று படைத்தலைவன், இன்னொன்று கொம்பு சிவி. ஸோ இந்த திரைப்படம் மூலிமா மிகப்பெரிய ஒரு வெற்றியை இந்த ஆண்டில் வந்து கண்டிப்பாக வந்து கொடுப்பாரு அப்படின்னு நிறைய பேர் வந்து எதிர்பார்ப்போட வந்து இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சண்முக பண்ணவர்களோட கெட்டப்பு, அவரோட அந்த ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு பேர் அப்படின்றது வந்து நல்லா வந்து ரீச் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் சொல்ல வரேன். ஏன்னா முன்னாடி சகாப்தம், மதுரை வீரன்லாம் வந்து சண்முக பண்ணவர்களை பார்த்தாலே வந்து ஒரு ஹீரோ மாரி வந்து யாருக்குமே வந்து தெரியாது, உணர மாட்டாங்க. பட் இப்போ அப்படி கிடையாது. ஸோ உடம்பு வெயிட் லாஸ்லாம் வந்து ரொம்ப வந்து ஆகி நல்ல ஒரு வேறு லெவலில் ஒரு ஃபிட்னஸ் மாஸ் ஹீரோ வந்து இருக்கார். கண்டிப்பாக வந்து சண்முக பண்ணவர்கள் சாதிக்கலனாலும் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வந்து சாதிப்பார். அது இந்த ஆண்டு படைத்தலைவன் திரைப்படம் மூலிமா கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிடும். பிறகு கொம்பு சீவி திரைப்படம் மூலிமா வந்து தெரிஞ்சிடும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்டு மூன்றாவதாக பார்க்க போகிறது நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பொறுத்தவரை சண்முக பாண்டியனாக இருந்தாலும் சரி, நம்ம விஜய் பிரபாகரன் அவராக இருந்தாலும் சரி, ஸோ பாலிடிக்ஸ்லேயும் சரி, ஆக்டிங் அதாவது சினி ஃபீல்ட்லேயும் சரி, யாருமே வந்து கிட்ட கூட வரமாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து வேற லெவலில் சாதிச்சவர் தான் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். கேப்டன் பொறுத்தவரை ஸோ கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியும், கேப்டனோட பையனாக இருந்தாலும் கம்பேர் பண்ணாதீங்க அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து சொல்வீங்க. அதேமாரி எத்தனையோ நடிகர் இருந்தாலும் கேப்டன் அவர் கூட இணைந்து கம்பேர் பண்ணாதீங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து பண்ணுறீங்க. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, இது ஒரு புதுமையான ஒரு வீடியோவாக இருக்கணும் அப்படிங்காக தான் வந்து உருவாக்குறதுக்காக உருவாக்கியிருக்கேன் இந்த வீடியோவை. கேப்டன் அவர்கள் பொறுத்தவரை 79 வந்து அறிமுகமானாலும் 1981 வந்து சட்டம் ஒரு இருட்டறை படம் மூலியமா ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டை வந்து கொடுத்தாரு. வசூல் சாதனை பெற்ற திரைப்படமாக நல்ல ஒரு பிரேக் த்ரோ மூவியாக வந்து அமைஞ்சது நம்ம கேப்டன் அவர்களுக்கு. அதன் பிறகு சொல்லவே தேவையில்லை, வைதேகி காத்திருந்தாள் திரைப்படத்தில் இருந்து ஊமை விழிகள் திரைப்படம், அதேமாதிரி அம்மன் கோயில் கிழக்காலே, பூந்தோட்ட காவல்காரன், செந்தூர பூவேன்னு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்ஸ்லாம் வந்து 80s வந்து கொடுத்துட்டே இருந்தார்.
இன்னும் நிறைய படங்களை வந்து சொல்லிட்டே போகலாம். கேப்டன் அவர்கள் உழவன் மகன் உட்பட 80ஸ்லேயே மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் வசூல் சாதனை வெள்ளி விழா திரைப்படங்களாக வந்து நிறையா கொடுத்து மிகப்பெரிய ஒரு உச்ச நட்சத்திரமாக இருந்து சாதிச்சவர் தான் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அதன் பிறகு 90s தொடக்கத்தில் ஸோ கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியும், புலன் விசாரணை திரைப்படத்தில் இருந்து சத்திரியன், அது பிறகு 91ல் கேப்டன் பிரபாகரன், மாநகர காவல், 92ல் சின்ன கவுண்டர், 93ல் ஏழை ஜாதி, கோயில் காளை, செந்தூர பாண்டி போன்ற பல வெற்றி படங்களும் வந்து கொடுத்தாரு. 94ல் சேதுபதி IPS, என்னாசை மச்சான், ஹானஸ்ராஜ் போன்ற மிகப்பெரிய ஒரு வெற்றி படங்களும் வந்து கொடுத்தாரு. 95ல் கருப்பு நிலா போன்ற வெற்றி படங்களும் கொடுத்திருக்காரு. 96ல் அலெக்சாண்டர் போன்ற வெற்றி படம் கொடுத்திருக்காரு. அதே போல தர்ம சக்கரம், அதேமாதிரி உளவுத்துறை, தர்மா, பெரியண்ணா போன்ற சின்ன சின்ன வெற்றி கொடுத்தாலும் 2000ல் வானத்தை போல வல்லரசுலாம் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்ஸாக வந்து அமைத்து வசூல் சாதனை பெற்று, அதேமாதிரி வானத்தை போலலாம் பட்டி தொட்டி சிட்டியெல்லாம் பட்டையை கிளப்பி 2000 இடத்துல அதிக வசூல் செய்து சாதனை படைச்ச திரைப்படம் சொல்லவே தேவையில்ல.
மிகப்பெரிய ஒரு மெகா ஹிட் மூவி. அந்தமாரி 2001 தவசி, நரசிம்மா, அது வாஞ்சிநாதன் போன்ற பல படங்கள் வந்து நடித்தார். 2002 ரமணாலாம் சொல்லவே தேவையில்லை, எப்பேற்பட்ட வெற்றி அப்படின்ட்டு. அந்தமாதிரி 2003 சொக்கத்தங்கம், 2004 எங்கள் அண்ணா போன்ற பல வெற்றி படங்கள் வந்து கொடுத்து மிகப்பெரிய ஒரு உச்ச நட்சத்திரமாக 80ஸ்லேருந்து அவர் 2000 வரைக்கும் மிகப்பெரிய ஒரு உச்ச நட்சத்திரம், டாப் ஸ்டார், டாப் ஹீரோ வந்து இருந்தவர் தான் நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். அதன் பிறகு பாலிடிக்ஸ் அரசியலுக்கு வந்து போயிட்டார். அரசியலுக்கு போனதுக்கு பிறகு ஸோ அவரோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாகவே வந்து சினி ஃபீல்டை விட்டு அரசியலுக்கு வந்து வந்துட்டார். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ பாலிடிக்ஸ் வந்ததுக்கு பிறகு சினி ஃபீல்டு அந்த நம்ம சினிமா துறையில் கேப்டன் அவர்களுக்கு அவரோட அந்த ஒரு மார்க்கெட்டு, அந்த ஒரு மவுஸு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிச்சிச்சு. ஃபேன் பேஸும் வந்து குறைய ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா வந்து கேப்டன் அவர்களை வந்து சினிமா நடிகராக பார்க்காம ஸோ அரசியல்வாதியாக வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள் எல்லாருமே. ஸோ அதனாலேயே வந்து ஸோ இவர் வந்து 2010 விருத்தகிரி படத்துக்கு பிறகு முழுமையாகவே வந்து இவர் வந்து படமே வந்து நடிக்காமல் அதுக்கப்புறம் விட்டார். சகாப்தன் திரைப்படத்துக்காக ஸோ சண்முக பண்ணவருடன் இணைந்து ஒரு கேமியோ அப்பியரன்ஸ், முக்கியமான கதாபாத்திரத்தில் கிளைமேக்ஸில் ஸோ ஃபைட் வந்து போட்டிருப்பாரு, அவ்வளோதான். ஆனால் வந்து அவரது வந்து முழுமையான கேப்டன் திரைப்படம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஸோ இந்த வீடியோவை பொறுத்தவரை ஸோ இவங்க 3 பேர்த்தில் மிக பெருசாக வேறு லெவலில் சாதித்தவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா கேப்டன் அவர்கள் மட்டுமே. அது சினி ஃபீல்டாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, கேப்டன் இல்லாமல் அவரோட பாலிடிக்ஸ், அதாவது அவரோட கட்சியை வந்து கொஞ்சம் திணறிட்டு இருக்கு. அதுதான் வந்து உண்மை. கேப்டன் அவர்கள் பொறுத்தவரை அவரோட இடமும் சரி, அவர் சாதித்த அந்த ஒரு இதுவும் சரி, ஸோ பெரிய பெரிய நடிகர்கள் ரஜினி, கமல், அதேமாரி கேப்டன் இவங்களை தான் வந்து சேர்க்க முடியும். அவங்களுக்கு பிறகு யாரையுமே வந்து சேர்க்க முடியாது. கண்டிப்பாக மகன்களையும் வந்து கண்டிப்பாக சேர்க்க முடியாது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃபியூச்சரில் நம்ம விஜய் பிரபாகரன் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த ஒரு பாலிடிக்ஸ் அரசியல்வாதியாக வந்து வருவாரா அப்படின்ட்டு. அதே போல் கேப்டன் அவர் கூட இளைய மகன், இளைய கேப்டன் அவர்கள் சினி ஃபீல்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு உச்ச நட்சத்திரம் மார்க்கெட்டில் ஒரு நடிகர் ஹீரோ வந்து வருவாரா அப்படின்றதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ என்னோட ஒரு ஆசை கேப்டன் அவர் கூட 2 மகன்களும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளாக வந்து கண்டிப்பாக வரணும் கேப்டன் போல். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கண்டிப்பாக வந்து பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல் உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.